நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசியில் மாபெரும் கோலப் போட்டி 200க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கோலங்கள் வரைந்து அசத்தினார்கள். தென்காசி ரயில் நிலையம் அருகில் உள்ள MKVK பள்ளி வளாகத்தில் வைத்து அழகிய பட்டின் அடையாளம் செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் வழங்கும் பள்ளி, கல்லூரி மற்றும் இல்லத்தரசிகளுக்கான மாபெரும் கோலப் போட்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு முதல் பரிசாக 1 கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் பரிசாக தங்க நாணயம் மற்றும் மூன்றாம் பரிசாக பிரீத்தி மிக்சியும் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் வழங்கிய பட்டுச் சேலையும், தனி திறமைகளை வெளிப்படுத்திய 5 நபர்களுக்கு சிறப்பு பரிசாக செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் வழங்கிய சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. போட்டியில் வயது வித்தியாசமின்றி அனைத்து பெண்களும் ஆர்வமாக கலந்து கொண்டனர். மேலும் ஆயக்குடி அமர் சேவா சங்கத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பெண்கள் 10க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தனித்தனியாக தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி அழகான கோலங்களை வரைந்திருந்தனர். காலை 9 மணி அளவில் தென்காசி கோட்டாட்சித் தலைவர் லாவண்யா கொடியசைத்து துவக்கி வைத்தார். முதல் 3 இடங்களை பிடித்த கோலங்களை தென்காசி மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் மாரியம்மாள், மருத்துவர் சுகன்யா மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மணி ஆகியோர் தேர்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்றவர்களுக்கு செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் பிரின்ஸ் தங்கம் ஆலோசனையின் பேரில் செல்வராணி பொது மேலாளர் ஜெயபாலன் மற்றும் ஜெயசீலன் சார்லஸ் ஆகியோர் இணைந்து பரிசுகளை வழங்கினார்கள். கோலப் போட்டியை செல்வராணி டெக்ஸ்டைல்ஸ் வழங்க புரோவிஷன் கண் மருத்துவமனை, Al Ameen jewellers, Al Ameen restaurant, Kushi nighties and garments, Moonland promoters, park Sri Soumya Narayana திருமண தகவல் நிலையம் ஆகியோர் இணைந்து வழங்க போட்டிக்கான ஏற்பாடுகளை தென்காசி சுபாஷ் டிவி மற்றும் ஆரஞ்ச் அட்வர்டைசிங் ஏஜென்சி ஆகியோர் செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர் ஷா.